ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் மூணாவது பாடம் பார்த்தீங்கன்னா சுற்றளவு மற்றும் பரப்பளவு இவற்றை முயல்க. பேஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒன்பதில் நாலு கொஷின் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள், பின்வருவனவற்றை வரைபடத்தாளில் வரைகன்னு கேட்குறாங்க. வரைபடத்தாள் பார்த்தீங்கன்னா கிராஃப் பேப்பருன்னு சொல்லுவாங்க. அது ரெட் கலரில் இருக்கும். அதில் கோடு கோடு போட்டு வேணுன்னா நான் அது வீடியோவுக்கு ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள், அது பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி தான் இருக்கும். அதில் தான் வரையணும். நான் அதில் வரையில இப்படி இதில் போட்டிருக்கேன். நீங்கள் அந்த கிராஃப் பேப்பரில் இந்த மாதிரி போட்டுக்கோங்க, புரிஞ்சுதுங்களா? ஒரு ஒரு கட்டமாக அதில் நிறைய கட்டங்கள் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் கட்டமாக கரெக்டாக எண்ணி எவ்வளோ வருதோ அது போட்டுக்கோங்க, புரிஞ்சுதுங்களா? அப்போ ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், பதினாறு சென்டிமீட்டர் ஸ்கொயர் பரப்பளவு கொண்ட இரு வெவ்வேறு செவ்வகங்கள்னு சொல்லியிருக்காங்க. பரப்பளவு பரப்பளவு ஃபார்முலா பார்த்தீங்கன்னா செவ்வகத்து எல் பெருக்கல் பின்னு வரும். அப்போ எல் பெருக்கல் பின்னா ரெண்டு பெருக்குனீங்கன்னா உங்களுக்கு பதினாறு சென்டிமீட்டர் வரணும். அப்போ பாருங்கள், இது எவ்வளோ இருக்குது, இது எவ்வளோ இருக்குது. இது எல்லு, இதுதான் நீளமு, இது அகலம், புரிஞ்சுதுங்களா? அப்போ பாருங்கள், நீளம் எவ்வளோ இருக்குது, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு இருக்குது. அப்போது இது எட்டு சென்டிமீட்டர். அதுக்கப்புறம் பாருங்கள், இது ஒன்று ரெண்டு, இது ரெண்டு சென்டிமீட்டர். அப்போது இதுக்கு ஃபார்முலா பார்த்தீங்கன்னா பரப்பளவுக்கு பரப்பளவு is equal to L பெருக்கல் பி சதுர அலகுகள். அப்போது எல் என்னது எட்டு பெருக்கல் பி எவ்வளோ ரெண்டு. அப்போ பெருக்குனீங்கன்னா எவ்வளோ பதினாறு. அப்போது பதினாறு சென்டிமீட்டர் ஸ்கொயர் இல்லைன்னா சதுர சென்டிமீட்டருன்னு வரும். பாருங்கள், பதினாறு சென்டிமீட்டர் ஸ்கொயர் தான் சொல்லியிருக்காங்க. அப்போ கரெக்டாக வந்துச்சிங்களா பதினாறு. அதே மாதிரி ரெண்டு வெவ்வேறு செவ்வகங்கள்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இது பார்த்தீங்கன்னா இது கூட நீளம், இது பதினாறு சென்டிமீட்டர், இது பதினாறு இருக்கும், இது ஒரு சென்டிமீட்டர், இது எல்லு, இது பி. அப்போ பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னிரெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு வந்துச்சிங்களா? அப்போ இதுக்கும் அதே ஃபார்முலா தான். இதுக்கும் பார்த்தீங்கன்னா பரப்பளவு பரப்பளவு ஃபார்முலா அதே தான் வரும். இதில் எல் எவ்வளோ பதினாறு பெருக்கல் அகலம் எவ்வளோ ஒன்று பெருக்குனிங்கன்னா என்ன பதினாறு சென்டிமீட்டர் ஸ்கொயர். ஃபார்முலா அதே தான் வரும், புரிஞ்சுதுங்களா? அதனால அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர் ஃபஸ்ட்டுக்கு. அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின் பாருங்கள், பதினாலு சென்டிமீட்டர் சுற்றளவும் பன்னிரெண்டு சதுர சென்டிமீட்டர் பரப்பளவும் கொண்ட ஒரு வடிவம்னு சொல்கிறாங்க. சுற்றளவும் பன் பதினாலுன்னு சொல்லியிருக்காங்க பாருங்கள். சுற்றளவு பதினாலு, ச பரப்பளவு பன்னிரெண்டு சென்டிமீட்டர். இதுவும் கிராஃப் பேப்பரில் தான் நீங்கள் போடணும். கரெக்டாக போட்டுருக்குறேன் பாருங்கள். இது மூணு சென்டிமீட்டர், இது நாலு சென்டிமீட்டர். அப்போ பாருங்க, சுற்றளவு சொல்லியிருக்காங்களா, சுற்றளவு ஃபார்முலா பார்த்தீங்கன்னா அப்போ இது செவ்வக வடிவில் இருக்குது. அப்போ செவ்வகத்துக்கு ஃபார்முலா பார்த்தீங்கன்னா சுற்றளவுக்கு ரெண்டு எல் கூட்டல் பி அலகுகள். அப்போது சுற்றளவு ரெண்டு இருக்கட்டும், எல் எவ்வளோ நாலு கூட்டல் பி எவ்வளோ மூணு. அப்போ இது கூட்டினீங்கன்னா எவ்வளோ ரெண்டு, நாலு மூணு கூட்டினீங்கன்னா ஏழு. அப்போ பெருக்கல் ரெண்டு பதினாலு, அப்போ பதினாலு சென்டிமீட்டர். அப்போ இது வந்துச்சுங்களா. அதுக்கப்புறம் பரப்பளவுன்னு கேட்டுக்கிறாங்க. பரப்பளவு பரப்பளவு பார்த்தீங்கன்னா எல் பெருக்கல் பி சதுர அலகுகள். அப்போது எல் பெருக்கல் பின்னா இது ரெண்டு பெருக்கிடணும். அப்போ எல் எவ்வளோ நாலு பெருக்கல் பி எவ்வளோ மூணு, நாலு மூ பன்னிரெண்டு சென்டிமீட்டர் ஸ்கொயர். அப்போ வந்துச்சிங்களா பன்னிரெண்டு சென்டிமீட்டர் ஸ்கொயர். அப்போ சுற்றளவுக்கு சரி பன்னிரெண்டு சென்டிமீட்டரும் கரெக்டாக பொருந்துகிற ஒரு வடிவம் பார்த்திங்கன்னா செவ்வக வடிவம். இந்த அளவு இருந்துச்சுன்னா கரெக்டாக வரும். அதுக்கப்புறம் பாருங்கள் மூணாவது கொஷின், இது கூட நீங்கள் கிராஃப் பேப்பரில் தான் போடணும். முப்பத்தி ஆறு சதுர சென்டிமீட்டர் பரப்பளவு கொண்ட ஒரு வடிவம்னு கேட்டுக்கிறேன். அப்போது சதுரத்துக்கு ஃபார்முலா பார்த்தீங்கன்னா பரப்பளவுக்கு பரப்பளவு is equal to பக்கம் பெருக்கல் பக்கம், பக்கம் பெருக்கல் பக்கம் சதுர அலகுகள். அப்ப பாருங்க, முப்பத்தி ஆறுனா இதுவும் ஆறு சென்டிமீட்டர் இந்த சைடும், இதுவும் ஆறு சென்டிமீட்டர். அப்போ ரெண்டு பக்கமே ஆறு ஆறுனா அப்போ பக்கம் பெருக்கல் பக்கம் நீங்கள் பெருக்குனீங்கன்னா பாருங்கள், ஆறு பெருக்கல் ஆறுனா ஆறு ஆறு முப்பத்தி ஆறு. அப்போது சதுர சென்டிமீட்டரில் சொல்லியிருக்காங்களா, அப்போது சென்டிமீட்டர். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இது எல்லாமே கூட்டினீங்கன்னா முப்பத்தி ஆறு கரெக்டாக வரும். ஆறு ஆறு பக்கம் இன்ட்டு பக்கம் தானே இது ஃபார்முலா பரப்பளவுக்கு, அதனால இது கரெக்டான ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள் நாலாவது கொஷின், நான்கு ஓரலகு சதுரங்களை கொண்டு ஒவ்வொரு வடிவங்கள் அமைக்கவும், மேலும் அவற்றின் சுற்றளவு மற்றும் பரப்பளவு ஆகியவற்றை காண்க. சதுரங்களின் பக்கங்கள் சரியாக பொருத்தப்பட வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. அது வச்சு நான்கு ஓரலகுன்னா இது ஓரலகு, நாலு பக்கமே ஒரு ஒரு சென்டிமீட்டருக்கு தான் ஓரலகு சதுரங்கள்னு சொல்கிறாங்க. அது நாலு வச்சுக்கின்னு நீங்கள் எப்படி வரைவீங்கன்னு சொல்கிறாங்க. பாருங்கள், இது ஒன்று ரெண்டு மூணு நாலு இந்த மாதிரி ஒன்று வரையலாம். இது பார்த்திங்கன்னா இது நாலு சென்டிமீட்டர், இது ஒரு சென்டிமீட்டர். அப்போது சத் இதுக்கு சுற்றளவு பரப்பளவு ரெண்டுமே கேட்டுக்கிறாங்க. அப்போது இதுக்கு பரப்பளவு ஃபார்முலா பார்த்தீங்கன்னா இது செவ்வக வடிவில் இருக்குங்களா? அப்போது பரப்பளவுக்கு ஃபார்முலா பார்த்தீங்கன்னா எல் இன்ட்டு பி. அப்போ எல் இன்ட்டு பினா நாலு பெருக்கல் ஒன்று, அப்போது நாலு சென்டிமீட்டர் ஸ்கொயருன்னு வரும். அதுக்கப்புறம் சுற்றளவு ஃபார்முலா பாருங்கள். சுற்றளவு ஃபார்முலா பார்த்தீங்கன்னா அப்போது ரெண்டு எல் எவ்வளோ நாலு, பி எவ்வளோ ஒன்று, கூட்டல் வரும். சுற்றளவு ஃபார்முலா அலகுகள்னால் அந்த சென்டிமீட்டர் அப்படியே வரும். அப்போ பாருங்கள், ரெண்டு நாலு ஒன்று கூட்டிங்கன்னா அஞ்சு சென்டிமீட்டர். அப்போ கூட்டிங்கன்னா என்ன வருது? பத்து சென்டிமீட்டர். அவ்வளோதான். இது ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் ரெண்டாவதுக்கு பாருங்கள், இது ரெண்டாவது, இதுவும் ரெண்டு சென்டிமீட்டர், இதுவும் ரெண்டு சென்டிமீட்டர். அப்போ இது சதுரம் வடிவில் இருக்குதுங்களா? அப்போ இதுக்கு ஃபார்முலா பரப்பளவு பார்த்தீங்கன்னா, பரப்பளவுனா எஸ் பெருக்கல் எஸ் சதுர அலகுகள். அப்போ எஸ் எஸ் என்ன? ரெ ரெண்டு பெருக்கல் ரெண்டு சென்டிமீட்டர் ஸ்கொயருன்னு வரும். அதுக்கப்புறம் பாருங்கள், ரெண்டு ரெண்டு நாலு, நாலு சென்டிமீட்டர் ஸ்கொயர். அதுக்கப்புறம் சுற்றளவு, சுற்றளவு பார்த்தீங்கன்னா இதுக்கு ஃபார்முலா நாலு எஸ்ஸு அலகுகள். அப்போது நாலு வச்சுக்கோங்க, ஒரு ஒரு பக்கத்தோட அளவு எவ்வளோ? ரெண்டு பெருக்கல். அப்போ நாலு ரெண்டு எவ்வளோ? எட்டு. அப்போது சென்டிமீட்டர். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் ஆன்சர். இது ஃபார்முலா வச்சு நீங்கள் கரெக்டாக கண்டுபிடிச்சிங்கன்னா கரெக்டான ஆன்சர் வரும். அவ்வளோதான் நாலாவது கேப்ஷன். இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா கிராஃப் பேப்பரில் போடணும். புரிஞ்சுதுங்களா?